Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கைக்கு அவர்கள் பிற்காலத்தில் எப்படி இருப்பார்கள், என்ன செய்ய போகிறார்கள், நம்மிடம் தேவையில்லை, தேவையில்லாமல் மிகவும் கஷ்டங்கள் தானே இருக்கிறது, நம்முடைய வருமானங்கள் வேறு இல்லையே, நம்முடைய குழந்தைகளை எப்படி வளர்த்து ஆளாக்கப் போகிறோம் என்றெல்லாம் நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய். எதிர்காலம், உன்னுடைய குழந்தைகளின் எதிர்காலம் உன் கண்ணில் அப்படி ஒரு பிரகாசமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. நீ நினைப்பதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். நீ கவலைப்படாதே. உன்னுடைய குழந்தைகள் நிச்சயமாக நல்ல முறையில் வளர்வார்கள். அவர்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். மிகவும் பொறுப்பான குழந்தைகளாக உன் பிள்ளைகள் இருப்பார்கள். ஏனென்றால் உன்னை கஷ்டப்படுத்தி இறைவன் அவர்களுக்கு சரியான முறையில் சரியான காலத்தில் நல்லதே செய்வான். ஏனென்றால் உன்னை மீண்டும் மீண்டும் அழவைக்க அவன் ஒன்றும் இரக்கமில்லாதவன் இல்லை. இந்த வாராகி உனக்கு தக்க தருணத்தில் உதவி செய்து உன் குழந்தைகளை நிச்சயமாக காப்பாற்றுவேன். நீ கஷ்டப்படுகிறாய் என்பதற்காக உன் குழந்தைகளும் கஷ்டப்பட வேண்டும் என்று எந்த ஒரு நீதியும் கிடையாது. தாய் தகப்பன் கஷ்டப்பட்டால் குழந்தைகளும் சந்தோஷமாக இருந்திருக்கிறார்கள். கஷ்டமே படாத தாய் தகப்பனிடம் பிறந்தவர்கள் கூட குழந்தைகள் கஷ்டப்படுகிறார்கள். இதெல்லாம் மாறி மாறி நடக்கும். அதற்காக உனக்கு எதுவுமே நடக்காது, நாம் இப்படியே இருக்கிறோம், நம் குழந்தைகளும் நம்மை போலவே இருந்து விடுவார்களோ, உன்னுடைய மனதில் ஆயிரம் கேள்விகள் அம்பாக பாய்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நீ சன்னதிக்குள் வந்து அமர்ந்தால் என்னென்ன யோசிக்கிறாய் என்று இந்த வாராகிக்கு தெரியும். உனது வாழ்க்கையைப் போலவே வீணாகி விடுமோ நம் குழந்தைகளின் வாழ்க்கை, நாம் எப்படி படிக்க வைப்பது, அவர்களை எப்படி வளர்ப்பது, நாம் என்ன செய்வது, அவர்கள் நம்மை பொறுப்பாக பார்த்து கொள்வார்களா, இப்படி நீ பல கேள்விகளுக்கு மனதில் வைத்து கொண்டு வந்து அமர்கிறாய். நிச்சயமாக உன் குழந்தைகள் நல்ல முறையில் வளர்வார்கள். அவர்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீ நினைப்பது போல் இல்லை, அதற்கு மேலாகவே இருக்கும். உன் குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வருவார்கள். உன் தாயையும் தகப்பனையும் பாதுகாக்கும் நல்ல குழந்தைகளாகவே இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை செம்மையாகவும் சிறப்பாகவும் இருக்கும். நல்ல முறையில் இருக்கும். சந்தோஷமாக இருப்பார்கள். நிறைய வருமானங்களோடு வாழ்வார்கள். அவர்கள் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு மேலே வாழ்வார்கள். உன்னை மிகவும் அழகாக வைத்து அழகு பார்ப்பார்கள். உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீ எப்படியெல்லாம் எதிர்பார்த்தாயோ அதற்கு மேலாகவே இருக்கும். கவலைப்படாதே. இந்த வாராகி சொல்லும் வார்த்தை நிச்சயமாக பலிக்கும். நீ ஒரு குழந்தையை நல்ல முறையில்தான் உன்னுடைய குழந்தையை வளர்த்திருக்கிறாய். பிறகு அது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று வளரும் பொழுதே தெரிந்து விடாதா?
அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு நல்லதே செய்வேன். குழந்தைகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய கனவு. அந்த கனவு நிச்சயமாக நல்ல விதமாகவே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் கனவு வீண் போகாது. நீ கண்ட கனவானது உன்னுடைய வாழ்க்கையையும் சரி, உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையும் சரி, மிகவும் அழகானதாகவே வைக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏழையின் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் அது கடைசி வரை கஷ்டப்பட வேண்டும் என்று யார் சொன்னால்? அப்படியெல்லாம் கிடையாது. பணக்காரன் வீட்டில் பிறந்த குழந்தைகள் கஷ்டப்படாமலா இருக்கிறார்கள்? அவர்களும் வாழ்க்கைக்கு மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். தாயும் தகப்பனும் வைத்திருக்கும் சொத்தை கூட இழந்து விடுகிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையானது மிகவும் அழகானதாக இருக்கும். கவலைப்படாதே. இந்த வாராகி துணையிருந்து உன்னுடைய குழந்தைகளை வழிநடத்துவேன். அவர்களுக்கு நானும் தாயாகவே இருப்பேன். நல்ல முறையில் வளர்த்து நல்ல முறையில் அவர்களை படிக்க வைத்து அவர்கள் குழந்தைகளாக இல்லாமல் சிறந்த முறையில் அவர்களை சிந்திக்க வைத்து அவர்களை வாழ்க்கையை செம்மைப்படுத்தி உனக்கு ஒரு நல்ல குழந்தைகளாகவே தருவேன். நீ ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு நல்ல தாயாக இருக்கிறாய். சிறப்பான தாயாக கண்ணுக்கு தெரிகிறாய். உன்னை கவலைப்படும்படி அவர்கள் இருந்துவிட மாட்டார்கள். உன் கண்ணில் நீர் வரும்படி அவர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள். தன் தாய்தான் தனக்கு எல்லாமே என்று நினைப்பார்கள். அப்படி ஒரு குழந்தை உனக்கு இருக்கிறது. அதை பற்றி நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும், சிறப்பானதாக இருக்கும். உன்னுடைய எதிர்காலமானது பிரகாசமாக இருக்கும். உன் குழந்தைகள் நீ நினைப்பதைப் போல் வாழ்வார்கள். அதற்கு மேலும் சிறப்பாகவே வாழ்வார்கள். நீ கவலைப்படாதே. நீ என்ன நினைக்கிறாயோ அது நடக்கும். தேவையில்லாத குழப்பத்தை மனதில் சுமந்து கொள்ளாதே. தேவையில்லாத கவலைகளை மனதில் ஏற்றிக்கொள்ளாதே. இது நடக்காதோ என்று மட்டும் நினைக்காதே. நிச்சயமாக நடக்கும். நீ என்னென்ன கனவு கண்டாயோ அது அனைத்துமே நடக்கும். உன் குழந்தைகள் எப்படி சிறப்பாக வாழ வேண்டும், மற்றவர்களைப் போல் அலங்காரம் பண்ணிக்கொள்ள வேண்டும், ஆடைகள் உடுத்தி கொள்ள வேண்டும், நம்முடைய வறுமையானது அவர்களை சூழ்ந்து கேவலமாக வைத்திருக்கிறதே என்றெல்லாம் நீ நினைத்து மனதுக்குள் அழுதது அனைத்துமே மாறி சிறப்பான வாழ்க்கை அமையும். அவர்களுக்கும் நல்ல நேரம் என்று ஒன்று உண்டு. அந்த நேரத்தில் அவர்கள் மிகவும் நல்ல முறையில் இருப்பார்கள்.
அழகாக இருக்கும் அவர்களுடைய வாழ்க்கை. மற்றவர்களைப் போல் உடை உடுத்திக் கொள்வார்கள். நீ ஏன் கவலைப்படுகிறாய் உன் குழந்தைகளின் வாழ்க்கையை நினைத்து? இந்த வாராகி இருக்கும் பொழுது நீ உன் குழந்தைகளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கு சிறப்பான வாழ்க்கையை எப்படி அமைத்து கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கை நிலை மாற மாற உன்னுடைய வாழ்க்கையும் மாறும். உன்னுடைய குழந்தைகள் உன்னை பாசத்தோடும் பரிவோடும் பார்த்து உன்னை அப்படி பார்த்து கொள்வார்கள். கவலைப்படாதே. உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி துணை இருக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு அந்த குழந்தைகள் நல்ல வழியாக இருப்பார்கள். நீ அவர்களை ஒன்றுமே நினைக்காமல் நீ உன்னுடைய வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு குழந்தைகளை வளர்த்து வா. அதன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். சிறப்பான குழந்தைகளாக வளர்ந்து நல்ல பெயரெடுத்து நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள். நீ கவலைப்படாமல் இரு. அனைத்துமே தானாக நடக்கும். குழந்தைகளின் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டே இரு. பிறகு பார் உன் குழந்தைகள் எப்படி ஒரு இடத்தை பிடித்து வாழ்கிறார்கள் என்று. நல்ல வாழ்க்கை அமையும். நல்ல முறையில் வாழ்வார்கள். இதையெல்லாம் கேட்கும் பொழுது உனக்கு கவலைகள் குறைவது போல் இருக்கும். நிச்சயமாக உன் கவலைகள் படிப்படியாக குறைந்துவிடும். உன் குழந்தைகளை பற்றி படும் கவலைகளை விட்டுவிட்டு நீ என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமைகளை சரியாக செய்து வா. எந்த இடத்திலும் உன் கடமைகளை மட்டும் தவற விட்டு விடாதே. பிறகு பார் உன் வாழ்க்கையும் உன் குழந்தைகளின் வாழ்க்கையும் எப்படி இருக்கிறதென்று. எந்த நிலையிலும் மனதை குழப்பிக் கொள்ளாமல், எந்த சூழ்நிலையிலும் மனதை விட்டு விடாமல் நீ எப்படி குறிக்கோளாக உன் குழந்தைகளை வளர்க்கிறாயோ அதுபோல் உன் குழந்தைகளின் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். கவலைப்படாதே. இந்த வாராகி துணை இருக்கிறேன் உனக்கு. நீ தைரியமாக செய். ஒரு காரியம் எடுத்துவிட்டால் தைரியமாகவே செயல்படு. அந்த தைரியத்தில் நான் இருந்து உனக்கு துணை இருப்பேன். தைரியமாக கவலைப்படாமல் பத்திரமாக இரு. நான் இருக்கிறேன் உனக்கு. ஜெய் வாராகி.